மறக்க முடியாத ஒரு ரகசியம் உங்களுக்குள் இருக்கிறது. ரத யாத்திரையின் தெய்வீக தோற்றம் இதுவரை யாரும் முழுமையாக சொல்லாத கதையை இன்று நீங்கள் கேட்கப் போகிறீர்கள். ஒரு வருடத்தில் ஒரே ஒரு நாளில் நகர வீதிகளும் மனிதர்களின் இதயங்களும் ஒரே நேரத்தில் துள்ளி ஆடுகின்றன. ஏன்? ஏன் கோடிக்கணக்கான மக்கள் உலகம் முழுவதும் ஒரே நேரத்தில் ஒரே கடவுளை நோக்கி ஒரே வழியில் ஒரே ஆசையில் அந்த ரதத்தை இழுக்கிறார்கள் என்று அந்த கேள்விக்கு பதில் கிடைக்கும். ஆனால் இந்த விடை உங்கள் உள்ளத்தை மாற்றும். புரி நகரம், ஒடிசாவின் கிழக்கு கடற்கரையில் காலம் கடந்த நகரம். இங்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆஷாட மாதத்தின் இரண்டாம் நாளில் ஜெகநாதர், பாலபத்ரர், சுபத்ரா தேவியுடன் கோடியே கோடி பக்தர்களின் மனங்களை துளைக்கும் ஒரு பயணத்தை தொடங்குகிறார். இந்த பயணம் ரத யாத்திரை. ஆனால் இது வெறும் ஊர்வலம் அல்ல. இது ஒரு உயிருள்ள புராணம். இது ஒரு தெய்வீக கடிதம். காலத்தின் மறைவு வழியாக நமக்கு வந்திருக்கும் ஒரு அழைப்பு. இக்கதையின் தொடக்கம் காலம் கடந்த ஒரு இரவில். அந்த இரவில் ஒரு ராஜா கனவில் ஒரு குரல் கேட்டார். நீ என் உருவத்தை கண்டுபிடித்து உலகிற்கு அருள வேண்டும். அந்த ராஜா இந்திரத்யும்னன். அந்த குரல் யாருடையது? பரமபுருஷன் ஜெகநாதர். அந்த கனவின் பின் ஒரு தேடல். காட்டிலும் காடுகளிலும் கடல் கரைகளிலும் அந்த ராஜா தேடினார். ஒரு மரக்கட்டையை, கடல் அலைகளால் கரை ஒதுக்கப்பட்ட ஒரு தாருவை அவர் கண்டார். அந்த மரம் தனித்துவம் கொண்டது. அதன் வாசனை, அதன் நிறம், அதன் மேலிருக்கும் சின்னங்கள் எல்லாம் வித்தியாசம். அந்த மரம்தான் ஜெகநாதரின் உருவமாகும் மரம். இந்த மரத்தில் என் உருவத்தை செதுக்க வேண்டும். ஆனால் ஒரு நிபந்தனை. செதுக்கும் போது யாரும் உள்ளே வரக்கூடாது, யாரும் கதவை திறக்கக்கூடாது என்று ஒரு மூதாட்டி வடிவில் வந்த விஸ்வகர்மா கூறினார். நாட்கள் ஓடின. அந்த கதவு திறக்கப்படவில்லை. ஆனால் ஒரு நாள் ராஜாவின் மனைவி குண்டிச்சா தேவி ஆவலுடன் கதவை திறந்துவிட்டார். உடனே விஸ்வகர்மா மறைந்தார். உருவங்கள் முடிவடையவில்லை. ஆனால் அதுவே ஜெகநாதர், பாலபத்ரர், சுபத்ரா தேவியின் தனித்துவமான வடிவம். இந்த உருவங்கள் ஆண்டுதோறும் ஒரு குறிப்பிட்ட நாளில் தங்கள் கோயிலிலிருந்து வெளியே வருகிறார்கள். ஏன்? அந்த காரணம் இன்னொரு கதையில் உள்ளது. ஒரு காலத்தில் ஜெகநாதர் தன் பிறப்பிடமான மதுராவுக்கு செல்ல வேண்டும் என்று விரும்பினார். தன் சகோதரனும் சகோதரியுமாகிய பாலபத்ரரும் சுபத்ராவும் அவருடன் செல்ல விரும்பினர். இந்த பயணம் தங்கள் அத்தை வீட்டுக்குச் செல்லும் ஒரு குடும்ப பயணம். ஆனால் இந்த பயணம் வெறும் குடும்பம் மட்டும் அல்ல. இது உலகம் முழுவதும் உள்ள பக்தர்களை ஒன்றிணைக்கும் ஒரு ஆன்மீக பயணம். ரதங்கள் ஒவ்வொரு ஆண்டும் புதிய மரங்களால், புதிய வடிவத்தில், புதிய ஆசைகளுடன் கட்டப்படுகின்றன. ஒவ்வொரு ரதமும் தெய்வீக வடிவம். ஜகந்நாதரின் ரதம் நந்திகோஷா, பாலபத்ரரின் ரதம் தாளத்வஜா, சுபத்ராவின் ரதம் தர்ப்பதலனா. ஒவ்வொரு ரதத்திற்கும் தனித்துவமான நிறங்கள், ஒவ்வொரு ரதத்திற்கும் தனித்துவமான குதிரைகள், தனித்துவமான சாரதிகள், தனித்துவமான கொடிகள். இந்த ரதங்களை இழுக்கும் பக்தர்கள் தங்கள் பாவங்கள் அனைத்தும் கழுவப்படும் என்று நம்புகிறார்கள். அந்த கயிற்றை தொட்டாலே புண்ணியம் கிடைக்கும். அந்த ரதம் நகரும் ஒவ்வொரு அடி ஒவ்வொரு மனிதனின் வாழ்வில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். பக்தர்கள் மனதில் என்ன இருக்கிறது? இந்த ஒரு நாளில் நான் என் கடவுளை என் கண்களால் பார்க்கிறேன். என் வாழ்க்கையின் அர்த்தம் இந்த ஒரு கணத்தில் இருக்கிறது. என் ஆசைகள், என் பிரார்த்தனைகள், என் துக்கங்கள் எல்லாம் அந்த ரதத்தின் சக்கரத்தில் கலந்து கடவுளுக்குச் செல்கின்றன. புரிநகரம் அந்த நாளில் ஒரு கடல் போல. மனிதர்கள், வண்ணங்கள், இசை, வாசனை எல்லாம் கலந்த ஒரு புனித ஊர்வலம். ஜெய் ஜெகநாதா என்று முழக்கம். அந்த முழக்கம் கடல் அலைகளை விட அதிகமாக வானைத் துளைக்கும். இந்த பயணத்தில் ஒரு முக்கிய நிகழ்வு சேரா பஹாரா. புரி ராஜா தன் அரண்மனை கோடி தன் ராஜ்யத்தையும் மறந்து ஒரு சாதாரண சேவகராக தெய்வத்தின் ரதத்தை துடைக்கிறார். கடவுளின் முன் எல்லோரும் சமம் என்ற உண்மை இந்த நிகழ்வில் வெளிப்படுகிறது. இந்த ரத யாத்திரையின் ஒரு மறைந்த ரகசியம், இது வெறும் ஹிந்து மத விழா அல்ல. இது சமத்துவத்தின், சகோதரத்துவத்தின், மனித நேயத்தின் விழா. இந்த விழாவில் சாதி, மதம், மொழி எல்லாம் மறைந்து ஒரே ஆன்மீக உணர்வு மட்டும் நிலவுகிறது. இந்த விழாவின் போது பஹக்த சால்பேகா என்ற முஸ்லிம் பக்தருக்காக ஜகந்நாதரின் ரதம் ஒரு நிமிடம் நிற்கும். அது இந்த விழாவின் உள்ளார்ந்த சகோதரத்துவத்தை காட்டும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த பயணத்தின் முடிவில் ஜகந்நாதர், பாலபத்ரர், சுபத்ரா தங்கள் அத்தை வீட்டில் ஏழு நாட்கள் தங்குகிறார்கள். இந்த இடம் குண்டிச்சா கோயில். ஏழு நாட்கள் கழித்து மீண்டும் தங்கள் கோயிலுக்கு திரும்புகிறார்கள். இந்த திரும்பும் பயணம் பஹுதா யாத்திரை. இந்த விழாவின் இறுதியில் சுனா பேசா ஜகந்நாதர் தங்க ஆபரணங்களில் அலங்கரிக்கப்படுகிறார். பக்தர்கள் தங்கள் கண்களில் கண்ணீர் விட்டு அந்த தெய்வீக அழகை ரசிக்கிறார்கள்.
இந்த ரத யாத்திரையின் மூல காரணம் என்ன? இது ஒரு ஆன்மீக பயணம், இது ஒரு குடும்பத்தின் பயணம், இது ஒரு சமுதாயத்தின் பயணம், இது ஒரு மனிதனின் உள்ளத்தின் பயணம், ஒரு பிரச்சனை. இந்த விழாவின் பின்னணி, அதன் தெய்வீக ரகசியம், அதன் உண்மையான அர்த்தம் இன்றைய உலகில் மறைந்து போகிறது. மக்கள் வெறும் ஒரு ஊர்வலமாக, ஒரு பாரம்பரியமாக மட்டும் பார்க்கின்றனர். ஆனால் இந்த விழாவின் உள்ளார்ந்த அர்த்தம் கடவுளும் மனிதனும் சமத்துவமும் சகோதரத்துவமும் ஆன்மீகமும் ஒன்றாக கலந்த ஒரு புனித பயணம். இந்த விழாவின் வளர்ச்சி, அதன் உலகளாவிய தாக்கம், அதன் ஆன்மீக சக்தி, இவை அனைத்தும் இந்த ஒரு கதையின் மூலம் உங்கள் உள்ளத்தில் பதிய வேண்டும். அந்த ரதம் நகரும் போது ஒரு சிறுவன் தன் தாயுடன் அந்த ரதத்தை இழுக்க முயற்சிக்கிறான். அவன் உள்ளத்தில் நான் என் கடவுளை என் கைகளால் இழுக்கிறேன் என்ற பெருமை. அந்த கணத்தில் அவனும் அவன் தாயும் அந்த கடவுளும் எல்லாம் ஒன்றாகின்றன. அந்த கணம் இந்த யாத்திரையின் உண்மையான அர்த்தம். இந்த ரத யாத்திரை ஒரு நாளில் முடிவடையவில்லை. இது ஒரு வாழ்க்கையின் பயணம், இது ஒரு ஆன்மாவின் பயணம், இது ஒரு சமுதாயத்தின் பயணம். இந்த கதையின் முடிவில் நீங்கள் நினைக்க வேண்டும், நான் என் வாழ்க்கையில் என்னை இழுக்கும் ரதம் எது? நான் என் கடவுளை எங்கே தேடுகிறேன்? நான் என் சமுதாயத்துடன், என் குடும்பத்துடன், என் ஆன்மாவுடன் எப்படி ஒன்றாக இருக்கிறேன்? இந்த ரத யாத்திரையின் தெய்வீக தோற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அர்த்தத்தை உருவாக்கட்டும். இப்பொழுது இந்த கதையின் அடுத்த பகுதியை அறிய அடுத்த வீடியோவை உடனே பார்க்கவும்.